ஏய் ஓவியா ரோஸ், இங்க பாத்தியா? மேக்கப் செட்டு அப்புறம் டூல்ஸ் பாக்ஸ், இது ரெண்டுமே நம்ம ஏஞ்சல் அக்கா கொடுத்துருக்குறாங்க. சூப்பரா இருக்குல்ல? இன்னைக்கு இதுதான் நம்ம அன்பாக்சிங் பண்ண போறோம்.
என்னடா சொல்ற? இதுதான் நான் ரொம்ப நாளா வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். என்கிட்ட மேக்கப் பொருள் எதுவுமே இல்ல தெரியுமா? இதுக்கப்புறம் இதுக்கு ஜாலியா விளையாடலாம். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? இதே மாதிரி என்கிட்ட வேற ரெண்டு பாக்ஸ் இருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் மறுபடியும் அந்த பாக்ஸ் உங்களுக்கு தரேன். அதை வச்சு விளையாடுங்க சரியா? இந்த பொருள் எல்லாத்தையும் நீங்க ஜாலியா விளையாடணும். ஐயோ ஜாலி! எனக்கு அந்த டூல்ஸ் பாக்ஸே பிடிக்கல. நீ தான் ஏதாச்சும் விளையாடணுமே. எனக்கெல்லாம் இது யூஸே ஆகாது தெரியுமா?
ஏய் ஓவியா, நீ கம்முனு கடா. எனக்கு டூல்ஸ் பாக்ஸ் தான் பிடிக்கும். என்னோட வண்டி ரிப்பேரா பண்ணா நான் இதில் தான் சரி பண்ணுவேனே. ஐயோ ஏஞ்சல் அங்கிள் ராச்சி, ஏஞ்சல் அக்கா ரொம்ப ரொம்ப thanks அக்கா. இந்த மாதிரி டூல்ஸ் பாக்ஸை நான் பார்த்து வாங்கினதே இல்லை தெரியுமா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. ஐயோ உள்ள என்னென்ன இருக்க போதுன்னு தெரியலையே. ஓவியா பாரு என்னென்ன இருக்குதுன்னு.
இங்க பாத்தியா, இந்த மரம்லாம் அறுக்குவாங்களா, அது ட்ரில்லிங் மிஷின். அதுக்கு அப்புறம் அது என்னது, சுத்தி, அப்புறம் கொரோனா என்னென்னமோ இருக்கு. எனக்கானா இதெல்லாம் பிடிக்கல. எனக்கு இது தேவைப்படாது. எனக்கு அதான் இருக்கு பாத்தியா, அதான் எனக்கு வேணுமே.
ஏய் செம்மையா இருக்குப்பா. இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை தெரியுமா? இவ்வளோ நாள்ல ஏஞ்சல் அக்கா மட்டும்தான் எனக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
இதுக்கப்புறம் வண்டியில ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா நீ மெக்கானிக் செட்டுக்கே போகாத சரியா? இந்த டூல்ஸ்லாம் வச்சு நீயே சரி பண்ணிடு. இது வந்து மரம் அறுக்கிறது. எனக்கு தெரியும், நான் நிறைய பார்த்திருக்கேன் இந்த மாதிரிலாம் தெரியுமா? கறக்கு கறக்கு கறக்குன்னு அறுப்பாங்க. இது வந்து ட்ரில்லிங் மிஷின், ஓட்டெல்லாம் போடலாம். இது வந்து ஸ்க்ரூலாம் டைட் பண்றது தெரியுமா? நான் தான் உனக்கு சொல்லி தருவேனே, உனக்கு தான் தெரியாதுல்ல. நான் சொல்றேன் அந்த பேர்லாம் நீ கத்துக்கோ சரியா?
ஓவியா எனக்கு எல்லாமே தெரியும். நான் இந்த டூல்ஸில் வச்சிருந்தா இதை பற்றியா, இதுதான் ஸ்க்ரூ டிரைவரு. நீ அதுக்கு முன்னாடி சொன்னால அது ஸ்பேனரு. இதோ இது வந்து ஸ்க்ரூ, இதை வச்சு தான் டைட் பண்ணணும். பரவாயில்ல, இந்த பாக்ஸில் எல்லா டூல்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லை, பெரிய கோடாரி கொடுத்துக்கிறாங்க. அந்த கோடாரியை வச்சு டங்கு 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 டங்குன்னு வெட்டலாம். ஐயோ எவ்வளோ பெரிய கோடாரி பற்றியா? நான் காட்டுக்கு போய் மரம் வெட்டிட்டு வருவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கோடாரி. அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பிளேட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சுத்தியும் ஒரு கட்டையும் கொடுத்துக்கிறாங்க. சூப்பராக இருக்கு சுத்தி. இந்த சுத்தியை பாரு, செமையா இருக்கு.
பசங்களா போதும் போதும், இது ஓபன் பண்ணுங்க. இது பாத்தீங்களா மேக்கப் செட், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் கொடுத்திருக்கேன். அதனால இதை யூஸ் பண்ணுங்க. இது ஓபன் பண்ணுங்க சீக்கிரம், எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஏஞ்சல் அக்கா, ஏஞ்சல் அக்கா, ரொம்ப ரொம்ப thanks அக்கா. நான் ரொம்ப நாளா இது வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். நல்ல வேளை நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏ ஓவியா, உண்மையே சூப்பரா இருக்கு இந்த பாக்ஸை பார்க்கும்போது. அநேகமா மேக்கப் செட்லாம் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். வாவ், கார் மாதிரியே இருக்குதுல்ல. எங்களுக்கு டூல்ஸ் பாக்ஸ் கூட இந்த மாதிரி கார் மாதிரி வரலப்பா. உங்களுக்கு வீல் வச்சு அப்படியே ஓடுற மாதிரி இருக்குது, சூப்பரா இருக்குது. வாவ், செம்மையா இருக்கு. ஓவியா, இந்த பாக்ஸ் அப்படியே கட் பண்ணி நம்ம ஸ்கூல் பஸ்ஸா செஞ்சு இதுல டிராவல் பண்ணலாமா? செம்மையா இருக்கும்ல.
இதுக்கப்புறம் ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் வந்துச்சுன்னா நானும் ரோஸும் அப்படியே மேக்கப்லாம் பண்ணிக்கின்னு ஜிகு ஜிகு ஜிகுன்னு போவோம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? இதுக்குள்ள நிறைய பொருள்லாம் இருக்கு. எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு, ஆசையா இருக்கு தெரியுமா? இதுக்கப்புறம் நான் எங்க போனாலும் எங்க வந்தாலும் மேக்கப் பண்ணிட்டு தான் போவேனே, மேக்கப் பண்ணிட்டு தான் வருவேனே. என்னை யாரும் எதுவுமே சொல்லக்கூடாது. அப்ப இந்த பொருள்லாம் வீணாயிடும்ல, அப்ப யூஸ் பண்ணணும்ல. நம்ம ஏஞ்சல் அக்கா நமக்காக தானே கொடுத்திருக்காங்க, அப்ப நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணணும். ஏய், இங்க பாத்தியா? முடியெல்லாம் காய வைக்கிறதெல்லாம் இருக்குது. அப்புறம் மணிலாம் இருக்கு, கையில போட வளையல்லாம் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு. ஏய், எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே இருக்கு. ஏய், நீ ஒண்ணு நான் ஒண்ணு எடுத்துக்கோ ரோஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இது எல்லாமே.
ஏ ஓவியா, உண்மையிலே சூப்பரா இருக்குப்பா. ஆமா, இந்த ஒரு மிஷினை வச்சு என்ன பண்றது? இந்த மிஷினை பார்க்க கன்னு மாதிரி இருக்குது.
ஏய், அது ஒண்ணும் கண்ணு கிடையாது. இப்ப நம்ம தலையெல்லாம் குளிச்சோம்னா காயறதுக்கு லேட் ஆகும்ல. இத வச்சு ஷ்ன்னு அப்படி அடிச்சா அப்படியே டக்குன்னு காஞ்சிரும் தெரியுமா? அப்படியே இந்த சீப்பு வச்சு வாரினா அப்படியே ஸ்மூத்தா வரும் முடியெல்லாம் தெரியுமா?
ஓஹோ, ஏ உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருக்குப்பா.
ஏய், இங்க பாருங்க, அதுக்குள்ள பாத்தீங்களா? லிப்ஸ்டிக்லாம் இருக்கு, மோதிரம் இருக்கு, சென்ட் இருக்கு, ஐலைனர் இருக்கு, மஸ்கரா இருக்கு. ஏய், ஜாலி, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏஞ்சல் அக்கா, ரொம்ப ரொம்ப thanks. எங்க ரெண்டு பேருக்கும் யூஸ் ஆன பொருள் கொடுத்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த சென்ட் பாட்டில் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எங்க போனாலும் இதை எடுத்துக்கிட்டே போவேன் தெரியுமா?
ஓவியா ஓவியா, கொஞ்சம் அமைதியாரு அமைதியாரு. நீ என்ன நீ கத்துற கத்த பார்த்தா எல்லாமே உனக்கு எல்லாமே உனக்குன்னு சொல்லுவ போலியே. ரோஸுக்கும் கொடுக்கணும். ஏஞ்சல் அக்கா ரெண்டு பேரும் சேர்த்து எடுத்துட சொன்னாங்க. நீ வந்து சொல்றத பார்த்தா எல்லாமே உனக்கு உனக்கு எல்லாம் உனக்கு உனக்குன்னு சொல்ற. ரெண்டு பேரும் சரிசமமா யூஸ் பண்ணணும், சரியா?
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியும். அது எப்படி நான் மட்டும் யூஸ் பண்ணுவேன்? அங்க எல்லாமே ரெண்டு ரெண்டு இருக்குல்ல, நாங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்துப்போம். ஆனா உங்க டூல்ஸ் பாக்ஸ்ல எல்லாம் ஒண்ணு ஒண்ணு தான் இருக்கு. நீங்க எப்படி ரெண்டு ரெண்டு எடுத்துப்பீங்க? ஏய் ரோஸ், நான் உனக்கு வச்சு விடுறேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நானும் வச்சுக்கிறேன். சூப்பரா இருக்கு, டேஸ்டா இருக்கு, வாசனையும் ரொம்ப சூப்பரா இருக்குப்பா.
ஏ டேஸ்டா இருந்தா எனக்கு கொஞ்சம் கொடுங்கப்பா, நானும் கொஞ்சம் சாப்பிட்றேன், நல்லா இருக்கும்ல. டேஸ்டா இருந்தா எனக்கு கொஞ்சம் தாயம் ஓவியா.
ஏய், இது என்ன குச்சி மிட்டாய் குயிரடி நினைச்சியா? இது லிப்ஸ்டிக். நான் கொஞ்சம் நக்கி பார்த்தா நீ அப்படியே கேட்டுருவியே.
ஏய் இவ்வளோ ஸ்டிக்கர் இருக்கு, இதெல்லாம் எதுக்கு? நம்ம கையிலலாம் ஒட்டிக்கலாம் அந்த ஸ்டிக்கர்லாம், சூப்பரா இருக்கு.
ஏய், கையில ஓட்டுறது இல்ல, அது அந்த பாக்ஸ்ல ஓட்டுறது. அது கூட உனக்கு தெரியாதா? உங்களுக்கு ஒண்ணு கொடுத்துருக்காங்களா? நீ போய் அதை ஓட்டு, எங்களுதெல்லாம் கேட்காத, எங்களுதுல நாங்க தான் ஒட்டுவோமே. எங்க சும்மா சும்மா வந்து எல்லாம் கேட்டுட்டே இருக்க. நீ போ, ஒட்டு ஒட்டு போ.
ஓஹோ, அதுக்கு தான் கொடுக்குறதா? ஓகே ஓகே, பார்க்கும்போதே சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த செட்லையே அன்பாக்சிங் பண்ணது யாருக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எங்க செட் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. டூல்ஸ் செட் பிடிக்கலன்னா சொல்லுவாங்க. நீ வேணா பாரு, கமெண்ட்ல போயிட்டு. Bye bye.